பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்தினால் இந்த காலை நேரம் மறுபடியும் உங்களை மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. இந்த காலை நேரம் நம்முடைய தியானத்திற்காய் ஆண்டுடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போமா? யோசுவாவின் புஸ்தகம் 24வது அதிகாரம் 15வது வசனம். கர்த்தரை சேவிக்கிறது உங்கள் பார்வைக்கு ஆகாததாய் கண்டால் பின்னே யாரை சேவிப்பீர்கள் என்று இன்று தெரிந்து கொள்ளுங்கள். நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்றார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய தியானம் நாம் தெரிந்தெடுப்பதில்தான் நம்முடைய வாழ்வு இருக்கிறது. அன்பானவர்களே, யோசுவா என்கிற தேவனுடைய மனிதர் தன்னுடைய கடைசி நாட்களில் அவர் சொன்ன ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். யாரை சேவிப்பீர்கள் என்பதை இன்று தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். சாய்ஸ் என்கிற ஒன்று மனிதன் மேல் விழுகிறது. இன்றைக்கும் இந்த உலகத்திலே ஏராளமான சாய்ஸஸ் நமக்கு முன்னாலே இருக்கிறது. எதை தெரிந்து கொள்ளலாம் என்பது நம்மிடத்தில் விடப்பட்டிருக்கிறதான ஒன்று. பரிசுத்தம் நிறைந்த வாழ்க்கையையும் பாவம் நிறைந்த வாழ்க்கையையும் நமக்கு முன்னாலே வைக்கப்பட்டிருக்கிறது. எதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது நம்முடைய சாய்ஸாகத்தான் இருக்கிறது. ஆசீர்வாதமும் சாபமும் நமக்கு முன்னே இருக்கிறது. எதிலே நாம் வாழ வேண்டும் என்பதை நாம் தான் தெரிந்து கொள்ள வேண்டும். மரணத்தையும் ஜீவனையும் நமக்கு முன்பாக ஆண்டவர் வைத்திருக்கிறார். நாம் எதை தெரிந்து கொள்கிறோம் என்பது நம்முடைய பகுதியில் உள்ளதான காரியம். பரலோகத்தையும் நரகத்தையும் ஆண்டவர் உண்டாக்கி வைத்திருக்கிறார். எங்கே போக வேண்டும் என்று தெரிந்து கொண்டு வாழ்வதை ஆண்டவர் நம்மிடத்திலே வைத்திருக்கிறார். இதுபோல அநேக காரியங்கள் நம்முடைய தெரிந்து கொள்ளுதலிலே காணப்படுகின்றன. அநேகர் தாங்கள் தெரிந்து கொள்ளும் காரியம் தவறானதாக இருக்கும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கையே தவறான முடிவுகளுக்கு நேராக போய்விடுகிறது. வாழ்க்கையே தவறி போய்விடுகிறது. எண்ணங்களும் நோக்கங்களும் தெரிந்தெடுப்பும் மிக சரியாக இருக்குமானால் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் நாம் தோற்று போகிறதற்கு இடம் உண்டாகுவது இல்லை. நம்முடைய தெரிந்தெடுப்புகள் தவறும் பொழுது சில நேரம் ஆபத்துகள் நம்மை நோக்கி வருகின்றன. ஆகவே தான் பெரியவர்கள் எல்லாரும் ஒரு காரியத்தை தெரிந்தெடுக்கும் முன்னே அவர்கள் உட்கார்ந்து மிகவும் யோசிப்பார்கள். ஆகவே எந்த ஒரு காரியத்தில் ஆனாலும் சரி, நீங்கள் ஒரு முடிவெடுக்கும் முன்னே, ஒரு காரியத்தை தெரிந்து கொள்ளும் முன்னே நீங்கள் அதை குறித்து நன்றாக அலசி ஆராய்ந்து, அதை குறித்து நன்றாக யோசனை பண்ணி நீங்கள் முடிவெடுப்பது சால சிறந்ததாக இருக்கும் என்பதிலே சந்தேகமே இல்லை. அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் தெரிந்து கொள்ளும் காரியங்கள் எல்லாம் நன்மையானதாய் செம்மையானதாய் இருக்க பரலோக தேவன் கிருபை தருவாராக. நாம் ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள எங்கள் ஆண்டவரே, ஜீவனுள்ள பிதாவே, நாங்கள் தெரிந்து கொள்ளுகிற தெரிந்து கொள்ளுதல் எங்கள் வாழ்வுக்கு மிக மிக முக்கியமான ஒன்று என்பதை இந்த காலை நேரம் தம்முடைய வார்த்தைகளை கொண்டு எங்களோடு பேசினதற்காக ஸ்தோத்திரம். யோசுவா தன் குடும்பத்தோடு ஒரு நல்ல தெரிந்து கொள்ளுதலை அவர் எடுத்தது போல நாங்களும் ஆவிக்குரிய காரியத்திலும் உலக பிரகாரமான காரியத்திலும் வாழ்க்கைக்கு அடுத்த விஷயங்களிலும் நாங்கள் தேவனை சார்ந்தும் தேவ ஞானத்தோடும் ஒரு காரியத்தை தெரிந்தெடுத்து முடிவெடுத்து செய்ய கர்த்தருடைய கிருபை எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் உண்டாகட்டும். நீர் அப்படி எங்களை நடத்த போகிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த காலை நேரத்திலும் எங்களை ஆசீர்வதியும், இந்த நாளையும் எங்களுக்கு ஜெயமாக மாற்றித்தார். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இவைகளை மிகுந்த மனத்தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.